இந்தி திணிப்புக்கு எதிராக முதலமைச்சர் இன்று உறுதிமொழி ஏற்றிருக்காரு.
ஆமாம், இந்தி திணிப்பு தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து எதிர்க்கப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, மனு முதலமைச்சரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அது வரவேற்புக்குரியது. முதலமைச்சர் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சிகளுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும், ஏன் தமிழ்நாட்டு பொதுமக்களே இந்தி திணிப்பை ஒரு காலத்திலும் ஏற்க மாட்டார்கள், எப்போதும் எதிர்ப்பார்கள். இந்தி அவரவர் விருப்பப்பட்டு படிக்கிறதுங்கிறது வேறு விஷயம். ஒரு மொழி இன்னொரு மொழி மேல் ஆதிக்கம் செலுத்துவதோ திணிக்கப்படுவதோ கண்டிப்பாக கண்டனத்திற்குரியதை, கண்டிக்கிறோம்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக வந்து ஐந்தாம் தேதி பொது
தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்த வரைக்கும் அது முதல் குரல் வந்து தமிழக முதலமைச்சர் தளபதி திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்தார். பர்த் கண்ட்ரோலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல வந்து தமிழ்நாடு முன்னின்றது. அதற்காக தமிழ்நாடு தண்டிக்கப்படக்கூடாது, அட் எனி காஸ்ட் நம்பர் குறைக்கப்படக்கூடாது.
சார், இந்த தொகுதி மறுவரை வரை விவகாரத்துல தொகுதிகள் குறையாதுன்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. தமிழகம் உள்ளிட்ட பிற மாநிலங்கள்ல இதற்கு எதிர்ப்பு அலை வலுத்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த தொகுதி சீரமைப்பு இந்த பிரச்சனை எழுந்த உடனேயே முதல் குரலாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தொகுதி எண்ணிக்கை குறைக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் தெரிவித்திருக்கிறார். அதை ஒட்டி மத்திய அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். மத்திய அமைச்சர்களுடைய பதில் தொலைக்காட்சியிலோ ஊடகங்களிலோ சொல்கிற பதில் மட்டும் போதுமானதல்ல. ஒரு சில நேரங்களிலே வாக்குறுதிகள் செயல்படுத்தப்படுகிற போது, ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்டேஷன் வருகிற போது தொகுதி எண்ணிக்கை கூடலாம் குறையலாங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால பாராளுமன்றத்திலே அதற்கான வாக்குறுதி தரப்பட வேண்டும். அல்லது அரசு ஆணையாக மத்திய அரசு இருக்கிற எண்ணிக்கை எந்த சூழ்நிலையிலும் குறைக்கப்படாதுங்கிற உத்தரவாதத்தை அரசின் சார்பிலே தர வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் தமிழ்நாட்டின் எண்ணிக்கை குறைக்கக்கூடாது. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்ப சிறப்பாக இந்தியாவிலேயே அமுல்படுத்தியது தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள். அதற்காக அரசாங்கத்துடைய திட்டத்தை நிறைவேற்றியதற்காக அரசு மக்கள் தண்டிக்கப்படக்கூடாது. எனவே இந்த எண்ணிக்கை ஏறக்குறைய எண்ணூறு ஆகலாம், எழுநூற்றி தொண்ணூறு எண்ணூறு இடங்களாக உயர்த்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்லிமெண்டத்தில் இடங்கள் அதிகரிக்கப்படுகிற போது தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட வேண்டுமே தவிர கண்டிப்பாக குறைக்கக்கூடாது. அட் எனி காஸ்ட் இருக்கிற அந்த முப்பத்தொம்போது கீழே எந்த சூழ்நிலையிலும் அந்த நிலை ஏற்படக்கூடாது, குறைக்கக்கூடாது. அந்த ரேஷியோவுக்கு மக்களுக்கு ஏற்ப அந்த ரேஷியோவுக்கு மற்ற மாநிலங்களில் பண்ணுற மாதிரி இங்கேயும் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும்.
ஓகே சார், தமிழக காங்கிரஸ்ல தொடர்ந்து ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஒரு தரப்பினர் டெல்லியில சென்று இந்திரா காந்தி அவர்களை பார்த்திருக்காங்க, சோனியா காந்தி அவர்களை பார்த்து சொல்றாங்க. என்ன நிலவரம் சார்?
இந்திரா காந்தி அதாவது இப்போ எல்லாரும் பிரியங்கா காந்தி அவரும் பிரச்சனை இல்லை.
பிரியங்கா காந்தி சார், மன்னிக்கு மன்னிக்கவும், பிரியங்கா காந்தி.
எல்லாரும் இப்போ ஒன்றா வந்து தானே பார்த்துட்டு போகிறோம். காங்கிரஸ் தலைவர் நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து வந்து எல்லா எம்பிஸ் எம்எல்ஏஸ் முன்னணி தலைவர்கள் எல்லாரும் ஒன்றா தான் வந்து பார்த்துட்டு போகிறோம். ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், காங்கிரஸ் தலைமை வந்து சரியா செயல்படலைங்கிறாங்க.
டெல்லிக்கு போகிறது காங்கிரஸ் தலைவர்கள் டெல்லி தான் ஹெட் குவார்ட்டர்ஸு. அதனால் அடிக்கடி டெல்லிக்கு தலைவர்கள் போகிறது வர்றது சகஜமான ஒன்று தான். அதில் ஒன்றும் பிரச்சனை இருந்தால் தான் டெல்லி போகணுன்னு ஒன்றும் இல்லையே. ஆனால் டெல்லிக்கு யார் வேணாலும் கட்சி இருக்கவங்க போவாங்க, பார்ப்பாங்க, வருவாங்க. தலைவர்களை பார்க்குறதோ போகிறதோ வர்றதோ இது சகஜமாக ஒரு ஆல் இண்டியா பார்ட்டியில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். அதுக்கு வந்து உள்நோக்கமோ காரண காரியமோ தேவையில்லை டெல்லிக்கு போகிறதுக்கு. அதனால் பல பேர் போயிருக்காங்க, பல பேரை பார்த்துருக்கலாம். பட் அதனால் கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. கட்சியில் ஒன்றும் குழப்பம் பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
இல்ல, மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கும் செல்வ அவர்களுக்கும் இதே கருத்து வேறுபாட்டுக்கு ஒரு பேச்சு இருக்கு. அவரும் முரண்பட்ட கருத்துக்களை பேசி வர்றார் மாணிக்கம் தாகூர்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த மாதிரி முரண்பாடோ சண்டையோ கருத்து வேறுபாடோ தலைவர்களுக்கு மத்தியில் எதுவும் கிடையாது.
சார், கா தமிழ்நாட்டில் நடைபெறுவது காமராஜர் ஆட்சின்னு செல்வ பெருந்தகை பேசியிருந்தாரு. இந்த கருத்தை ஏற்கல அப்படின்னு மாணிக்கம் தாகூர் பேசியிருந்தார்.
இல்லைங்க, அதெல்லாம் இப்போ சொல்லி தான் பதில் சொல்லியாச்சு, எல்லாம் பேசியாச்சு. அது ஏற்கனவே பல தடவை பேசியாச்சு. இப்போ பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். அதனால் ம நல்ல விஷயங்களை பற்றி கேளுங்க, நல்ல மகிழ்ச்சியான செய்திகளை பேசுவோம். ஏன் சண்டை சச்சரவை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? Okay, right.